முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சட்டசபையில் நூற்று பத்தாவது விதியின் கீழ் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் கூறியிருப்பதாவது: ஓசூரில் இரண்டாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும். காவிரி கரையில் அமைந்த மாநகரமான திருச்சி மாநகரில் உலகத்தரம் வாய்ந்த மாபெரும் நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் கலைஞர் பெயரால் அமைக்கப்படும் என தெரிவித்தார். கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக அதிமுக தொடங்கிய உண்ணாவிரத போராட்டத்திற்கு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா நேரில் சென்று ஆதரவு அளித்தார். அப்போது பேசிய அவர், கள்ளசாராய சம்பவத்திற்கு பொறுப்பேற்று அமைச்சர் முத்துசாமி ராஜினாமா செய்ய வேண்டும், அதிமுகவுக்கு விளம்பரம் தேட வேண்டும் என்ற அவசியம் இல்லை என கூறினார். மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு சமாஜ்வாதி கட்சி எம்பி ஆர் கே சௌத்ரி கடிதம் ஒன்று அனுப்பியுள்ளார். அதில், பாராளுமன்றம் என்பது ஜனநாயகத்தின் கோவில், அங்கிருந்து செங்கோலை அகற்றிவிட்டு அந்த இடத்தில் இந்திய அரசியல் சாசனத்தை வைக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற மக்களவையில் இருந்து செங்கோலை அகற்ற வேண்டும் என சமாஜ்வாதி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தின. இதற்கு பதிலளித்த ஜனாதிபதி திரௌபதி முர்மு, ஏழைகளுக்கு அதிகாரம் செல்வதின் அடையாளம்தான் செங்கோல் என கூறினார். பாராளுமன்ற தேர்தலுக்கு பின் நடைபெறும் முதலாவது கூட்டத்தொடரில் இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்தில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு இன்று உரை நிகழ்த்தினார். அப்போது அவர் பேசுகையில், கொரோனா, பூகம்பம், போர் சூழல்கள் போன்ற எந்த ஒரு சோகமாக இருந்தாலும் மனித குலத்தை காப்பாற்றுவதில் இந்தியா முன்னணியில் உள்ளது என்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான சர்வதேச மத சுதந்திரம் குறித்து அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சகம் நேற்று அறிக்கை வெளியிட்டது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய அந்நாட்டு வெளியுறவு மந்திரி ஆண்டனி பிளிங்கன், இந்தியாவில் வெறுப்பு பேச்சு, சிறுபான்மையினர் மீதான தாக்குதல்கள், வழிபாட்டு தலங்களை சேதப்படுத்துதல் உள்ளிட்டவை அதிகரித்து உள்ளது என்று தெரிவித்தார். டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரின் முதல் அரையிறுதியில் ஆப்கானிஸ்தானை வீழ்த்தி தென்னாப்பிரிக்கா முதல் முறையாக இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. தோல்விக்கு பிறகு பேட்டியளித்த ஆப்கானிஸ்தான் கேப்டன் ரஷித் கான், இந்த டி டுவெண்டி உலகக்கோப்பையை ஒரு நம்பிக்கையாக எடுத்துக் கொள்கிறோம், நிச்சயம் நாங்கள் கம்பேக் கொடுப்போம் என்றார். அடுத்த மாதம் தொடங்கும் பாரிஸ் ஒலிம்பிக்கில் இந்தியா சார்பில் நூற்றி இரண்டு வீரர் வீராங்கனைகள் பங்கேற்கின்றனர். ஒலிம்பிக்கில் பதக்கம் வெல்லும் வீரர்களுக்கான ஊக்கத்தொகை அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தங்கம் வென்றால் ஒரு கோடி, வெள்ளி வென்றால் எழுபத்து ஐந்து லட்சம், வெண்கலம் வென்றால் ஐம்பது லட்சம் வழங்கப்படும் என்று இந்திய ஒலிம்பிக் சங்கம் அறிவித்துள்ளது.